கில்லு ஒரு கிராமத்துல தனது சிக்கன் லாலிபாப் தள்ளுவண்டி வச்சிருந்தான். அவன் தள்ளுவண்டி சந்தையின் நடுவே இருந்தது. அதனால் தினமும் நிறைய பேர் அங்க வந்து சிக்கன் லாலிபாப் சாப்பிடுவார்கள். வாடிக்கையாளர்.
வாவ்ப்பா, இப்போதான் வயிறு திருப்தி அடைஞ்சது. மற்றொருவர், சரிதான், இந்த சந்தையில எங்கும் இப்படி ஒரு சுவை கிடைக்கவே கிடையாது.
கில்லுவின் லாலிபாப் மசாலா அப்படி ஒரு சூப்பராக இருந்தது. அதனால் தூர தூரம் இருந்து கூட மக்கள் வந்தார்கள். கில்லுவின் தொழில் நல்லா நடந்தாலும் அவன் மனசுல ஒரே கவலை.
எத்தனை நாளைக்கு இந்த தள்ளுவண்டியிலேயே சிக்கன் லாலிபாப் விற்கிறது? ஒரு நல்ல கடை இருந்தாதான் உண்மையான முன்னேற்றம் வரும். ஆனா கடை திறக்க நிறைய பணம் தேவை.
கில்லு தன்னிடமிருந்த சேமிப்பையெல்லாம் எண்ணி பார்த்தான்.
அட, இவ்வளவுதானா? ஒரு கடை தொடங்க குறைந்தது எழுபதாயிரம் ரூபாய் எண்பதாயிரம் ரூபாய் வேண்டுமே.
அவன் மனசு உடைஞ்சு போச்சு. சிறிது நேரத்துக்குப் பிறகு அவன் யோசித்தான்.
சேட்ஜியிடமிருந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கினா ஆரம்பிக்கலாம். கடை ஓட ஆரம்பிச்சா மூணு மாதத்துல பணம் திருப்பி கொடுத்துடுவேன்.
அவன் நேரே சேட்டிடம் போனான்.
சேட்ஜி, எனக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கடன் வேணும். இருபத்தைந்தாயிரம் ரூபாய இருநூற்று ஐம்பது ரூபாய் கேட்கிற மாதிரி எளிதா கேட்கிறாயே, திருப்பி எப்படி தரப்போற? என் லாலிபாப் தொழில் நல்லா நடக்குது. கடை திறந்தா இன்னும் நல்லா போகும். மூணு மாதத்துல உங்களோட பணம் முழுசா திருப்பி தருவேன்.
சேட் குளிர்ந்த சிரிப்பு
சிரித்தார். மூணு மாதத்துல இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அளவுக்கு லாலிபாப் விப்பாயா? ஏன் விற்க முடியாதா சேட்ஜி?
சேட் கொஞ்ச நேரம் யோசிச்சார்.
சரி, ஆனா உன் கையில என்ன அடகு?
கில்லு பதறிப் போனான்.
என்னிடம் அடகு வைக்க ஒண்ணுமே இல்ல. அப்போ கடன் கிடைக்கும். ஆனா இரட்டிப்பு திருப்பி தரணும். இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வாங்கினா ஐம்பதாயிரம் ரூபாய் திருப்பி தரணும்.
கில்லுவின் கால்கள் நடுங்கின. ஆனா வேற வழி இல்ல.
சரி சேட்ஜி, மூணு மாதத்துல
ஐம்பதாயிரம் ரூபாய் முழுசா தர்றேன். சேட் பணம் கொடுத்தார். கில்லு வீட்டுக்கு வந்தான். மனைவி,
என்ன, பணம் கிடைச்சதா?
ஆமா, இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கிடைச்சது. இப்போ கடை திறக்கலாம்.
அப்ப பிரச்சனை என்ன?
மூணு மாதத்துல ஐம்பதாயிரம் ரூபாய் திருப்பி தரணும்.
என்ன, ஐம்பதாயிரம் ரூபாயா? இருவரும் கவலையில் ஆழ்ந்தார்கள். மனைவி சொன்னாள், கவலைப்படாதீங்க, நாம நல்ல சிக்கன் லாலிபாப் செய்வோம். கஸ்டமர்கள் அதிகமா வருவாங்க. தள்ளுவண்டி இருந்த இடத்துக்கு அருகிலேயே அவர்களுக்கு ஒரு சிறிய கடை கிடைத்தது. கில்லு உற்சாகமா சொன்னான், இப்ப பாருங்க, இங்க கூட்டம் முன்ன விட இரட்டிப்பா வரும். உண்மையிலேயே கடை திறந்தவுடனே மக்கள் வர ஆரம்பிச்சாங்க.
மூணு பிளேட் லாலிபாப் கொடுங்க. அட வாவ், என்ன சுவை இது! இப்படி ஒரு மசாலா எங்கும் கிடைக்காது.
கில்லு ரொம்ப சந்தோஷமாயிட்டான். ஒரு மாதம் முடிஞ்சுது. அவர்கள் எல்லா பணத்தையும் சேர்த்து கணக்கு பார்த்தார்கள். இந்த மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சேமிச்சிருக்கோம்.
ஐம்பதாயிரம் ரூபாய் திருப்பித் தர பதினஞ்சாயிரம் ரூபாய் ரொம்ப குறைவு. இன்னும் இரண்டு மாதம்தான் இருக்கு.
கில்லு சொன்னா, இப்ப விலை உயர்த்திடலாம். அடுத்த நாளே
வாடிக்கையாளர், அண்ணா, முன்னாடி பத்து ரூபாய் தானே? ஆமாங்க, ஆனா இப்ப விலைவாசி ஏறிடுச்சு. எதிரில இருக்கிற கடை இன்னும் பத்து ரூபாய்க்கு தான் தருது. எங்களோட சுவை தனி அண்ணா.
சிலர் ஒத்துக்கிட்டாங்க, சிலர் போயிட்டாங்க. முழு மாதம் முடிஞ்சது.
இந்த மாதம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சேமிப்பு.
கில்லு சந்தோஷப்பட்டான். ஆனா மனைவி சொன்னால், லாபமே எதுவும் இல்ல, சம்பாதிக்கிற எல்லாமே சேட்டுக்காக தான் போகுது. கில்லு சொன்னான்.
அப்ப சஸ்தா பொருள் வாங்கலாம். சஸ்தா மசாலா, சஸ்தா சிக்கன். செலவு குறையும், சேமிப்பு அதிகம்.
மனைவி பயந்தாள். அப்படி பண்ணினா சுவை கெடாதா?
இரண்டு மாதம் தானே, பிறகு சரி பண்ணிடலாம்.
அதன் பிறகு கில்லு சஸ்தா சிக்கன், லேசான மசாலா, தரம் குறைந்த பொருட்கள் வாங்க ஆரம்பிச்சான். மெல்ல மெல்ல லாலிபாப் சுவை முன்ன மாதிரி இல்ல. மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சது. ஒரு வாடிக்கையாளர்,
என்ன அண்ணா இது, முன்ன மாதிரி சுவை இல்லையே.
கில்லு பொய் சொன்னான்.
அதே சுவைதான்.
மனைவி, பாருங்க, கஸ்டமர்கள் குறையறாங்க.
எனக்கு பணம் சேமிக்கணும், அவ்வளவுதான்.
மாதம் முடிஞ்சது. அவர்கள் முழு வருமானத்தையும் சேர்த்து பார்த்தார்கள். இந்த மாதம் ஒண்ணுமே சேமிக்க முடியல. மனைவியின் குரல் நடுங்கியது. கில்லு ஆழமா மூச்சு விட்டான்.
சஸ்தா சிக்கன், சஸ்தா மசாலா மக்களுக்கு பிடிக்கல போல.
மனைவி, இப்ப என்ன பண்ண போறோம்? சேட்டு பணம் இல்லாம விடவே மாட்டாரே.
முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுத்து மூன்று மாதம் நேரம் கேட்கலாம். ஏதாவது ஒத்துக்கிட்டா வேற வழி இல்ல.
மனைவியின் நம்பிக்கை மெல்ல உடைய ஆரம்பிச்சது. ஆனா வேற வழி எதுவும் இல்ல. நேரம் முடிந்ததும் சேட் நேராக கடைக்கு வந்தார். சேட் கடுமையா.
ஓய் கில்லு, என் பணத்தை கொடு.
கில்லு பயத்தோட சொன்னான்.
சேட்ஜி, முழுசா என்னிடம் இல்ல. இதை எடுத்துக்கோங்க, முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய். மிச்சம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சிறிது நேரத்துல கொடுத்துடுறேன்.
சேட் கத்தினார்.
என்ன, முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் தானா? என்ன காமெடி பண்றியா? கில்லு, நான் ரொம்ப முயற்சி பண்ணினேன், ஆனா முழுசா சேர்க்க முடியல. சேட், எனக்கு இப்பவே ஐம்பதாயிரம் ரூபாய் வேணும். இப்ப கொடுக்க முடியல சேட்ஜி, இன்னும் மூன்று மாதம் கொடுங்க.
சேட் கோபத்தோட சொன்னார். சரி.
பணம் தர முடியலன்னா உன் சிக்கன் லாலிபாப் கடையோட முழு லாபமும் அடுத்த மூன்று மாதம் என்னோட தான்.
மனைவி அதிர்ச்சியோட, சேட்ஜி, அப்படி செய்யாதீங்க, நாங்க முழுசா அழிஞ்சு போயிடுவோம்.
உன் அழிவே எனக்கு தேவையில்ல. எனக்கு என் பணம் வேணும், அவ்வளவுதான்.
சேட் கல்லாப்பெட்டிய அடிச்சு சொன்னார்.
இன்னையிலிருந்து ஒவ்வொரு மாலையும் நானே வந்து பணம் எடுத்துக்குவேன்.
கில்லு மனைவி இருவரும் நடுங்கினார்கள். சேட் மாதிரி மனிதர்களோட வாதம் செய்வது சுலபமில்லை. சரி சேட்ஜி. சேட் போய்விட்டார். மனைவி அழ ஆரம்பிச்சாள். இப்ப என்ன செய்வோம்? லாபமும் போச்சு, சேமிப்பும் போச்சு.
கில்லு மீண்டும் நல்ல சிக்கன், நல்ல மசாலா வாங்க ஆரம்பிச்சான். ஏனன்னா சுவை கெட்டதால கஸ்டமர்கள் குறைந்திருந்தார்கள். சில நாட்களில் மக்கள் திரும்ப வந்தார்கள். வாடிக்கையாளர், அடவாவ்!
இப்பதான் பழைய அசல் சுவை வந்திருக்கு. முன்ன மாதிரி மசாலா, முன்ன மாதிரி லாலிபாப்.
கில்லு கடை நல்லா ஓடியது. மாலை வந்ததும் சேட் வந்தார்.
ஓய் கில்லு, என் பணத்தை கொடு.
கில்லு தலையை குனிந்து அந்த நாள் சேமிப்பை கொடுத்தான். எத்தனை நாளைக்கு இப்படி? சேட்
கடன் முடியிற வரைக்கும்.
தினமும் கில்லு நூறு லாலிபப் விப்பான். ஆனா அதில் பெரும்பகுதி சேட்டுக்கே போயிட்டது. வீடு நடத்தவே கஷ்டமாயிடுச்சு. ஒரு இரவு மனைவி சொன்னாள், இன்னைக்கு நூறு ரூபாய் தான் மிச்சம், இதுல என்ன பண்ண முடியும்?
கில்லும் மெதுவா சிரிச்சான். நான் சொல்லவே இல்ல, இன்னைக்கு நூறு இல்ல,
முழுக்க இருநூறு லாலிபப் விற்றோம். மனைவி ஆச்சரியப்பட்டாள்.
ஆமா, ஆனா சேட்டுக்கு பாதி உண்மைதான் சொன்னேன். இருநூறு ரூபாய் மட்டும் கொடுத்தேன். ஆறாயிரம் ரூபாய் நம்ம கையில வைத்துக்கிட்டேன்.
மனைவியின் கண்களில் மீண்டும் ஒளி வந்தது. அடுத்த நாள் காலை அனைவரும் வேலைக்குத் தயாராகிக் கொண்டிருந்தபோது திடீரென சேட் கடைக்குள் நுழைந்தார்.
இன்னைக்கு நான் உன் கடையிலேயே உட்காருவேன். என்னோட கண்ணாலேயே எத்தனை லாலிபாப் விக்கிறேன்னு பார்க்கணும்.
இப்ப என்ன செய்வோம்? இன்னைக்கு எல்லா உண்மையும் பிடிச்சிடுவாரே. கில்லு சிரித்தான்.
கவலைப்படாத, இன்னிக்கும் அவரை ஏமாற்றி அனுப்பிடுவேன்.
எப்படி என்று மனைவி கேட்டாள். கில்லு சொன்னான்,
இன்னைக்கு அப்படிப்பட்ட லாலிபாப் செய்வோம். ஒரு முறை சாப்பிட்டாலே மீண்டும் சாப்பிட மனசு வராத மாதிரி.
மனைவியின் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தது.
கில்லு சொன்னான், இன்னைக்கு மசாலாவை கொஞ்சம் அதிகம் போடு, சிக்கனை சரியா வேக விடாம விடு, லாலிபாப் கொஞ்சம் குளிர்ந்த மாதிரி தயார் பண்ணு.
மனைவி, அப்படி பண்ணினா கஸ்டமர்கள் கோபப்படுவாங்களே.
கோபப்படட்டும், இன்னைக்கு நமக்கு லாபம் காட்டணும் இல்ல நஷ்டம் காட்டணும்.
சேட் கடையின் மூலையில் உட்கார்ந்தார். போலீஸ் இன்ஸ்பெக்டர் மாதிரி எல்லாம் கவனித்தார். முதல் வாடிக்கையாளர் வந்தார்.
ஒரு பிளேட் லாலிபாப் கொடுங்க.
ஒரு கடி எடுத்தவுடனே,
என்னப்பா இது, குளிர்ந்திருக்கே, மசாலாவும் ரொம்ப காரம், சாப்பிடவே முடியல.
ஒரே ஒரு பீஸ் மட்டும் சாப்பிட்டு அவன் போய்விட்டான். இரண்டாவது வாடிக்கையாளர் அவரும் கோபத்தோட போனார். மூன்றாவது வாடிக்கையாளர் ஒரு பீஸ் கூட முழுசா சாப்பிட முடியல. முழு நாள்ல மொத்தம் நாற்பது லாலிபாப் தான் விற்றது. மாலை சேட் கேட்டார்.
ஓய் கில்லு, இன்னைக்கு நாற்பது தான் விற்றியா? ஆமாம் சேட்ஜி, லாலிபாப் தேவை குறைஞ்சிடுச்சு. அது எனக்கு கவலை இல்ல, என் இருநூறு ரூபாய் கண்டிப்பா வேணும். இங்க எடுத்துக்கோங்க. சேட் சொன்னார், இனிமேல் நான் தினமும் கடையில உட்கார மாட்டேன், நீயே வந்து இருநூறு ரூபாய் கொடுத்துடு. கில்லு, சரி சேட்ஜி. சேட் போய்விட்டார்.
அடுத்த நாளிலிருந்து மீண்டும் நல்ல மசாலா, புதிய சிக்கன், கரகரப்பான சூடான லாலிபாப் தயாராக ஆரம்பிச்சது. கஸ்டமர்கள் மீண்டும் கூட்டமாக வந்தார்கள். வாடிக்கையாளர், அண்ணா, இன்னைக்கு பழைய அசல் சுவை.
முன்ன மாதிரி தினமும் நூறு நூத்தி இருபது லாலிபாப் விற்க ஆரம்பிச்சான் கில்லு. மாலை வந்ததும் இருநூறு ரூபாய் சேட்டுக்கு கொடுத்தான். மெல்ல மெல்ல கடை மீண்டும் நல்லா ஓட ஆரம்பிச்சது. மக்கள் தினமும் சொன்னார்கள், இந்த சந்தையில உங்க லாலிபாப் தான் பெஸ்ட். இப்படி ஒரு மசாலா யாரும் செய்ய மாட்டாங்க.